அனைவருக்கும் வணக்கம். உலக உயிர்கள் அனைத்தும் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் பெற்று சிறப்புடன் வாழ இறைவனை பிரார்த்திப்போமாக. Welcome to positive talks. நம்ம வாழ்க்கையில ஈர்ப்பு விதி எப்படி வேலை செய்யுது, அது நமக்கு எந்த அளவுக்கு முக்கியங்கிறத ஒரு கதையோட ஆரம்பிக்கலாம் வாங்க. கதிரவன் மறையக்கூடிய மாலை நேரம் ஒரு சிறிய கிராமத்துல ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த விஜய் அப்படிங்கிறவரு மிகுந்த கவலைகளோட உட்காந்துட்டு இருக்காரு. அவருடைய மனசுல வேலை, கடனு, குடும்ப பொறுப்பு இது எல்லாம் சேர்ந்து என்ன ஒரு இருட்டான சிறையில அடைச்சிருச்சுங்கிற மாதிரி அவரு உணர்ச்சிகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறார். அன்னைக்கு இரவு விஜயோடைய அப்பா வச்சிருந்த ஒரு பழைய பெட்டி ஒன்ன தேடி கண்டுபிடிக்கிறாருங்க. அந்த பெட்டிக்குள்ள அவருடைய விஜயோடைய தாத்தா வச்சிருந்த ஒரு டைரி இருக்கிறத பாக்குறாரு. அந்த டைரியை எடுத்து படிச்சு பாக்குறாரு. அதுல முதல் பக்கத்துல என்ன எழுதி இருக்குது அப்படின்னா, உன் அகத்தின் அதிர்வு உன் புறத்தின் சிதறல் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இதை படிச்சு பார்த்ததும் விஜய்க்கு ஒரு ஆர்வம், இதுல அப்படி என்னதான் எழுதி இருக்குது அப்படிங்கிறத மேலும் படிச்சு பார்க்க ஆசைப்படுறார். அதுல மனதின் வலிமை, ஆன்மீகத்தின் அடிப்படை, இதை பத்தி எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு அந்த பேப்பரோட ஒரு பக்கத்துல என்ன எழுதி இருக்குது அப்படின்னா, நீ எப்போதும் நினைப்பதை நீ எப்போதும் ஈர்க்கிறாய். கோபம் கோபத்தை கூட்டி வரும், அமைதி அமைதியை பரப்பும். ஆனா இரு கண்களை மூடி நான் ஒரு கார் வாங்க வேண்டும் என்று கடமைக்கு சொன்னால் அது நடக்காது. அது உணர்வு பூர்வமாக இருக்கணும். மனசுல ஒரு விடாப்பிடியான நம்பிக்கையும் எண்ணமும் இருக்க வேண்டும். அதைவிட முக்கியமானது அதை பெறுவதற்கு தேவையான செயலிலும் ஈடுபட வேண்டும். இவ்வாறு ஆத்மார்த்தமாக ஒன்றை நினைத்து அதை அடைவதற்கு தேவையான செயலிலும் ஈடுபட்டால் எதுவாக இருந்தாலும் அது உறுதியாக கிடைத்தே தீரும். இப்படிலாம் அந்த டைரியில எழுதி இருக்குதுங்க. இதெல்லாம் படிக்கிறப்போ விஜய்க்கு ஏதோ நம்ம கனவுலகத்துல இருக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. மேலும் அந்த டைரியை படிக்க ஆரம்பிக்கிறார். இதை சோதிச்சு பாரு, 48 மணி நேரம் நீ எதை விரும்புறியோ, எதை வேணும்னு விரும்புறியோ அதை பத்தி நினைக்காத. அதற்கு மாறா அதை பெற்றுவிட்ட ஒரு மகிழ்ச்சியை உள்ளூர உணர்ந்து பாரு. அத உணர்வோட, அதே உணர்வோட இருந்து பாரு, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்னு அதுல எழுதி இருக்குதுங்க.
விஜய்க்கு வந்து இதெல்லாம் பைத்தியகாரத்தனமா மனசுல தோணுதுங்க. என்னோட பண பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு நான் உணர்ந்தேன்னா அது தீர்ந்துருமா என்ன அப்படிங்கிற மாதிரி மனசுல விஜயோடைய மனசுல ஓடுது. சரி, தாத்தா எழுதி வச்சிருக்கிறாரு, செஞ்சுதான் பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவும் எடுக்கிறாருங்க. அடுத்த நாள்ல இருந்து காலையில எந்திரிக்கும் போதே இன்றைய நாள் என் வாழ்வின் மிகச் சிறப்பான நாள், எல்லாம் சரியாகி விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே எந்திரிக்கிறாருங்க. காப்பி குடிக்கிறப்போ அந்த காப்பியோடைய சுவை, நிறம், மனம்னு அது மேல கவனம் வச்சு அந்த காப்பிய ரசிச்சு ரசிச்சு குடிக்கிறாருங்க. அலுவலகத்துல யாராவது அவரை கோபப்படுத்துற மாதிரி பேசுனாங்கன்னா நான் அமைதியா இருக்கிறேன், நான் அமைதியை ஈர்க்கிறேன், நான் அமைதியாக இருக்கிறேன், நான் அமைதியை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் மனசுக்குள்ளேயே சொல்லிக்குவாரு. மாலை நேரம், அதாவது சாயந்தரம் தன்னுடைய குழந்தைங்களோட விளையாடுறப்போ இந்த மாதிரியான நேரம், அதாவது இந்த நிமிடங்கள், இந்த அனுபவங்கள் இதெல்லாம் வந்து என்னுடைய வாழ்க்கையில நிரந்தரமா நீடிக்குதுங்கிற மாதிரி அதை முழுமையா அனுபவிக்கிறார். பணத்தை பத்தி கவலைப்படுறதுக்கு பதிலா நான் ஏற்கனவே செல்வந்தன் அப்படிங்கிற மாதிரி உணர்றாரு. இப்படியே சில நாள் வந்து போகுதுங்க. ஒரு நாள் வந்து விஜய் ஒரு சாது ஒருத்தரை வந்து சந்திக்கிறாருங்க. அந்த சாது வந்து விஜய் பார்த்து என்ன பண்ண பேசிக்கிட்டு அவரை பார்த்து ஒரு புன்னகை செஞ்சுட்டே சாது சொல்றாரு, இங்க பாருப்பா, ஈர்ப்பு விதிங்கிறது தனிப்பட்ட ஒண்ணு கிடையாது, அது ஆன்மீகத்துடைய ஒரு பிரகிருதி விளைவு. நீ உன் ஆன்மாவின் சத்திய உணர்வுகளான நன்றி, அமைதி, அன்பு, நம்பிக்கை ஆகியவற்றின் அதிர்வு நிலைக்கு நீ உயர்ந்தா அந்த அதிர்வு உன்னை போன்றவைகளை உனக்கான நல்ல வாய்ப்புகளை வந்து ஈர்க்கும். இது மாயம் இல்லை, இயற்கையின் கணிதம் அப்படின்னு சொல்லி சாது அவர்கிட்ட சொல்றாரு. விஜய்க்கு இப்போ ஒரு புரிதல் ஏற்படுதுங்க. கேள் கொடுக்கப்படும் என்பதை விட உணர் பெறுவாய் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாருங்க. ஒரு வாரம் கழியுது. விஜயோடைய வாழ்க்கையில எந்த ஒரு பெருசா எந்த ஒரு மாற்றமும் நடக்கல. ஆனா அவருக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து மனசுக்குள்ள உணர்கிறார். அவருடைய கவலை குறைந்ததாகவும் அவருடைய மனம் வந்து அமைதியான நிலையில இருக்கிறதாகவும் வந்து அவர் உணர்றாருங்க. அன்னைக்கு மாலை சாயந்தர நேரம் அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பும் போது அவருடைய திரும்புற வழியில அவருடைய பழைய பள்ளி தோழனை வந்து சந்திக்கிறார். மணி அப்படிங்கிற பழைய பள்ளி தோழனை சந்திக்கிறாரு. அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மணி சொல்றாரு, நான் வந்து புதுசா தொழில் தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே மணி சொல்றாரு, ஏய் நீ ஃபைனான்ஸ் தானே படிச்சிருக்கிற, எனக்கு நம்பகமான ஒரு பார்ட்னர் தேவை, நீ வந்தா நல்லா இருக்கும், முதலீடு வந்து குறைவாகவே தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி மணி சொல்றாரு. விஜய் வந்து என்ன சொல்ற, அமைதியா சூப்பர் ஐடியா, நாம் இன்னும் விவரமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துடுறாருங்க. விஜயோடைய அந்த புதிய நம்பிக்கை மற்றும் நேர்மறையான ஆற்றல் இதெல்லாம் வந்து மணியை ஈர்த்தது அப்படின்னு சொல்லி நம்புறாரு. ஒரு வாரத்துக்குள்ள விஜய் வந்து அந்த புதிய வணிகத்துல இணைஞ்சுக்கிறாரு. அது உடனடியா பணத்தை தரலினாலும் அது வந்து எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு நம்பிக்கைய விஜய்க்கு கொடுத்ததுங்க. ஒரு மாசம் கழிச்சு விஜய் வந்து மீண்டும் போய் அந்த சாதுவை சந்திக்கிறார். சுவாமி, நான் ஒரு வாய்ப்பை வந்து ஈர்த்தேன், ஆனா இன்னும் பல பிரச்சனைகள் உள்ளனவே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரு சாது புன்னகையோடு சொல்றாரு, குழந்தாய், மனதின் விதியின், அதாவது ஈர்ப்பு விதியோடைய இலக்கு பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை கிடையாது. ஈர்ப்பு விதி நம்ம வந்து பயன்படுத்தும் போது பிரச்சனையே வராதுங்கிற மாதிரி எல்லாம் இல்லை. ஆனா அது உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சவாலையும் நீ சமாளிக்கக்கூடிய ஆற்றலை வந்து ஈர்ப்பதாக இருக்கும். நீ அமைதியை விதைத்தாய், அமைதி அறுவடை செய்கிறாய். நீ நம்பிக்கையை விதைத்தாய், நம்பிக்கையை அறுவடை செய்கிறாய். இதுவே ஆன்மீகம், இதுவே ஈர்ப்பின் விதி அப்படின்னு சொல்லி சாது அவர்கிட்ட சொல்றார். விஜய்க்கு இப்ப நல்லா புரிஞ்சுக்கிறாரு. விஜய்க்கு ஒரு நல்ல புரிதல் வந்து ஏற்படுதுங்க. இந்த யாத்திரை அவனை வெளியே உள்ள செல்வத்திற்கு அழைத்து செல்லவில்லை அப்படின்னாலும் அதற்கு மாறாக உள்ளே இருக்கக்கூடிய அமைதி, நம்பிக்கை மற்றும் ஆன்மீக செல்வத்தை கண்டறிய விஜய்க்கு வந்து வழிவகுத்துச்சு. அவரு தன்னுடைய நோட்புக்ல தாத்தாவுடைய வார்த்தைகளை வந்து எழுதுறாரு. என்னன்னு சொல்லி அப்படின்னா, ஈர்ப்பின் விதி என்பது கையை நீட்டி கேட்பது அல்ல, மனதை விரித்து இதயத்தை நிரப்பி ஆன்மாவின் அதிர்வுகளில் வாழ்வதே அப்படின்னு சொல்லி எழுதுறாரு.
அன்னைக்கு சாயந்தரம் அவரு தன்னுடைய குழந்தைகளோடு விளையாடுறப்போ அவருடைய முகத்தில் இருந்த அந்த புன்னகை சூரியனை விட பிரகாசமா இருந்துச்சாங்க. அவரு தன்னுடைய உண்மையான செல்வத்தை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சந்தோஷப்பட்டாருங்க. இதுதாங்க இந்த கதையோடைய இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானது என்னென்னா, நாம என்ன நினைக்கிறோமோ அதை நோக்கி நாம ஈர்க்கப்படுறோம். அதே மாதிரி இது வெறும் பொருளாதார வெற்றி மட்டும் நினைக்காம உள்ளார்ந்த குணங்களான நன்றி, அமைதி, நம்பிக்கை ஆகியவற்றுடைய அதிர்வுகள்ல தங்கி இருப்பதை வலியுறுத்துதுங்க. இந்த கதையிலிருந்து நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நல்லதும் கெட்டதும் இன்பமும் துன்பமும் எல்லாமே நமக்குள்ளதாங்க ஒளிஞ்சிருக்குது. இதை பத்தி மேலும் மேலும் நான் வீடியோக்கள் தர காத்திருக்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யவும், உங்களுடைய மதிப்பு மிகுந்த கமெண்ட்ஸ் எனக்கு தெரியப்படுத்தவும். என்னை தன்னுடைய செல்ல குழந்தையாக வைத்திருக்கும் இறையாற்றலுக்கு கோடான கோடி நன்றிகள். Thank you.